Apply பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்பிக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
நாற்பத்தி அஞ்சு கட்சிகள் இதில் முதல்ல வர மறுத்த விஜய் அவரும் அவர் கட்சி புஸ்ஸி ஆனந்த் கலந்துருக்காரு. இதில் இப்போ இதில் என்ன நடக்குதுன்னா,
இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் தொடர் இருக்குல்ல சார், இப்போ ஒரு சில கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா இன்னும் அதுக்கான இப்போ அமித்ஷா வந்து தென்னிந்தியாவில் மக்களவை தொகுதிகளில் இருக்கக்கூடிய சீட்ஸுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராதுன்றதை பதிவு பண்ணிட்டாரு. இருந்தும் திமுக இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு காரணம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பூசி மழுக தான் நடத்துறாங்க.
பிஜேபிக்கு ஆதரவு மாநிலமாக இருந்தால் குறைக்க மாட்டான். பிஜேபிக்கு எதிரான மாநிலம் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இப்படி சவுத் இந்தியா முழுக்க.
சவுத் இந்தியாவே
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவர்களால் நமக்கு பெரிய தலைவலி.
கிட்டத்தட்ட எட்நூத்தி நாற்பது சீட்டை அதிகரிச்சு இங்கே குறைச்சு நார்த் இந்தியா பக்கம் அவங்களுக்கு ஃபேவராக இருக்க ஸ்டேட்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, வட இந்திய அரசியல் தான், இந்துத்துவ அரசியல் தான் பிஜேபியை காப்பாற்றும். இந்துத்துவாக்கு எதிரான அரசியல் கம்யூனிஸ்டுகளோ திராவிட இயக்கங்களோ காங்கிரஸோ தனக்கு எந்த விதமான நன்மையும் கொடுக்காது. அப்போ இதை பலவீனப்படுத்துவது மட்டும்தான் நோக்கம். பலவீனப்படுத்தினா வட இந்திய அரசியல் போதும், இந்தி பேசுகிற மாநிலங்களில் வெற்றி பெற்றால் போதும். இந்தி பேசுகிற மாநிலத்தை மிக எளிதாக உணர்ச்சி வசப்படுத்தலாம். ஏன்னா ஏன் எலெக்ஷன் இல்லை, ஐயாயிரம் கோடி செலவாகும். அந்த ஐயாயிரம் கோடி எங்கிட்டு தானே பிடுங்குவான். ஐயாயிரம் கோடியை வாங்கி திருப்பி வந்து ஜனநாயகத்தை தானே நடைமுறைப்படுத்த போகிற, அது இப்போவே பண்ணு. நல்ல கேள்வி இல்லை.
சார். அப்போ அது சர்வதிகார ஆட்சி மாதிரி தானே சார்.
ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன பண்ணுறான்? ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு அடிமை அரசை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய திட்டம். வட இந்தியாவிலெல்லாம் ஒத்துக்கிறான், கேத்துக்கு பேசுறதுக்கு ஆளே இல்லை, தொழிற்சங்கம் கிடையாது, கம்யூனிஸ்ட் கிடையாது, அடிமையாக இருக்கான். அந்த அடிமை சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்காகத்தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரே நாடு ஒரே சட்டம், நாடாளுமன்ற தொகுதியை குறைப்பது எல்லாமே ஆர்எஸ்எஸ்னுடைய சதி திட்டம் தான்.
அவங்களுக்கு வந்து இப்போ லாஸ்ட்டாக நடந்த லோக்சபா எலெக்ஷனில் மெஜாரிட்டி இல்லாததுனால இந்த மாதிரியான திட்டங்களை கையாளுறாங்களா அவங்க
அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரத்துக்கு வர ஆர்எஸ்எஸ் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள்.
சார்? அப்போ எப்படி இருந்தாலுமே இருபத்தொம்போதுல தானே சார் அடுத்த எலெக்ஷன் வர வரப்போகுது. அதுக்கு ஓ அதுக்காக தான் இப்போத்துலேருந்தே இந்த மாதிரி இதில் இன்வால்வ் ஆகிறாங்க.
சர்ச்சை வராமல் போயிருமில்ல. நீங்கள் ஒரு ஒரு விஷயத்த ஆ வணக்கம்.
நெருக்கத்தில் போய் பண்ணால் சர்ச்சை வரும் சார். வணக்கம் சார். சார், இன்னைக்கு திமுக சார்பில் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் வந்து திமுக தலைமையில் நடத்தியிருக்காங்க. பல கட்சிகள் வந்து இதில் பங்கேற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது கட்சிகள் இதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஏடிஎம்கேவும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கூட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நாற்பத்தி அஞ்சு கட்சிகள் இதில் முதல்ல வர மறுத்த விஜய் அவரும் அவர் கட்சி புஸ்ஸி ஆனந்த் கலந்துருக்காரு. இதில் இப்போ இதில் என்ன நடக்குதுன்னா, மக்கள் தொகையினுடைய அடர்த்தியை பொறுத்து நாடாளுமன்ற தொகுதி வரையறை. தமிழ்நாட்டில் ஒம்பது தொகுதி காணாமல் போயிடும்.
எட்டு டு ஒம்பது தொகுதி காணாமல் போயிடும். இதுதான் திமுக அஞ்சுவதற்கு காரணம். நீங்கள் இப்போ இந்த இந்த சிஸ்டத்தை ஏன் பிஜேபி கொண்டு வரான்னா, தனக்கு கட்டுப்படாத மாநிலங்களை கட்டு தனக்கு சாதகமில்லாத நாடாளுமன்ற உறுப்பினர்களை எண்ணிக்கையை குறைப்பது தான் இந்த சிஸ்டத்தினுடைய நோக்கம்.
ஓகே,
பிஜேபி ஆதரவு மாநிலமாக இருந்தால் குறைக்க மாட்டான். பிஜேபிக்கு எதிரான மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாடை போல கேரளா, ஆந்திரா, இப்படி சவுத் இந்தியா முழுக்க.
சவுத் இந்தியா
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவர்களால் நமக்கு பெரிய தலைவலி. தொகுதியை குறைச்சிட்டா
எந்த பிரச்சனையும்
வட இந்திய அரசியலை எளிமையாக பண்ணிடலாம்.
கிட்டத்தட்ட எட்நூற்றி நாற்பது சீட்டை அதிகரித்து இங்கே குறைச்சி நார்த் இந்தியா பக்கம் அவங்களுக்கு ஃபேவராக இருக்க ஸ்டேட்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆ அதுதான் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இது ஒரே நாடு ஒரே சட்டம் ஒரே தேர்தலுக்கான அறிகுறி.
ஓகே
ஏன்னா வட இந்திய அரசியல் தான், இந்துத்துவ அரசியல் தான் பிஜேபியை காப்பாற்றும். இந்துத்துவாக்கு எதிரான அரசியல் கம்யூனிஸ்டுகளோ திராவிட இயக்கங்களோ காங்கிரஸோ தனக்கு எந்த விதமான நன்மையும் கொடுக்காது. அப்போ இதை பலவீனப்படுத்துவது மட்டும்தான் நோக்கம். பலவீனப்படுத்தினா வட இந்திய அரசியல் போதும், ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் வெற்றி பெற்றால் போதும். ஹிந்தி பேசுகிற மாநிலத்தை மிக எளிதாக உணர்ச்சி வசப்படுத்தலாம், இந்துத்துவ அரசியலை செய்யலாம். இந்துத்துவ அரசியல் வட இந்திய அரசியலில் மக்கள் ப படிப்பறிவே இல்லை. பார்பேரியனை போல காட்டு மிராண்டிகளைப் போல வாழ்ந்துட்டுருக்கான். கல்வி என்பது இன்று வரை மறுக்கப்படுகிறது ஆர்எஸ்எஸ் பிஜேபியால். இரண்டாயிரம் வருடங்களாக கல்வி மறுக்கப்பட்டு மறுக்கப்பட்டு இன்னும் ராஜஸ்தான், பீகார், யூபி இப்படி பல மாநிலங்களில் அடிப்படை கல்விக்கான எந்த ஆதாரமும் செய்ய செய்கிறதே இல்லை. ஒரு முறை தேர்தல் நடந்தால் பல ஆயிரம் கோடி செலவாகுது, பல ஆயிரம் கோடி. இந்த பல ஆயிரம் கோடியை நிறுத்தி வச்சு நீங்கள் கல்வி கொடுக்கலான்னா கொடுக்க மாட்டான்.
ஓகே
திட்டமிட்டு நான் இப்போ வியட்நாம் போயிருந்தேன், ஒரு கம்யூனிஸ்ட் நாடு.
okay
அந்த கம்யூனிஸ்ட் நாட்டில் அந்த சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, காவல்துறை அங்கே இல்லை.
okay
அப்போ காவல்துறையில் குற்றவாளி எப்படி பிடிப்பீங்க? குற்றவாளி என்று அறியப்பட்டால் அவன் நேரடியாக சிறைக்கு தான் போகணும். கோர்ட்டுக்கே கோர்ட்டே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, இவன் குற்றம் குற்றம் செஞ்சுருக்காங்கிறது யாரால் நிரூபிக்கப்படுது? இமிக்கிரேஷன் அதிகாரிகளால் நியமிக்கப்படுது. அவனுக்கா வக்கீல் வந்தானா வக்கீல் நாடு கடத்தப்படுவான்.
சார், அப்போ அது சர்வதிகார ஆட்சி மாதிரி தானே சார்?
சர்வ யார் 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 அந்த சர்வாதிகாரி? ஒருத்தர் சர்வ மக்களுக்கான சர்வாதிகாரம், மக்களே சர்வாதிகாரி. வியட்நாமில் யார் அரசர் இருக்கானா? இல்லை. அதிபர் இருக்கானா? இல்லை. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி நடக்குது. ஆ அனைத்து கல்விகளும் இலவசம், அனைத்து கல்வி இலவசம்.
ஓகே, கல்விகளும்
பெட்ரோல் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது. சர்ச்சு கிடையாது, பள்ளிவாசல் கிடையாது, கோயில் கிடையாது.
இன்னைக்கு அது ஒரு மேஜர் டூரிஸ்ட் கண்ட்ரியாக டெவலப் ஆகிட்டு வருது.
ஆ உலகத்தில் இருக்கிற பூரா வர்றான், உள்ளூர்காரவனும் குடிக்கிறதே இல்லை. ஆ வெளிநாட்டு அத்தனை பேர் வர்றான், கடல் உணவு சீப்பாக கிடைக்குது. ஆ அப்போது அந்த நாடு எப்படி வச்சுருக்கானா, நான் சிலர் பேசுகிற போது வியட்நாம் சேர்ந்து பேசுகிற போது ஏன்னா ஏன் எலெக்ஷன் இல்லை, ஐயாயிரம் கோடி செலவாகும், அந்த ஐயாயிரம் கோடி எங்கிட்ட தானே பிடுங்குவான், ஐயாயிரம் கோடி வாங்கி திருப்பி வந்து ஜனநாயகத்தை தானே நடைமுறைப்படுத்த போகிற, அது இப்போவே பண்ணு. நல்ல கேள்வி இல்லை. ஆ ஐயாயிரம் கோடி ரூபா எதுக்கு செலவு பண்ணுற? மக்களுடைய வரி பணத்தை வாங்கி தானே செலவு பண்ண, செலவு பண்ணி ஜனநாயகத்தை நீ காப்பாற்ற போகிறாங்கிறா, இப்போவே காப்பாற்றியா? எலெக்ஷன் போட்டு ஏன் காப்பாற்றுற? இப்படி அவன் இங்கே நம்ம ஊரில் இருக்கிற வட்டம் மாவட்டம் கட்டம் அமைச்சர் கட்சி ஒன்றும் இல்லை, கட்ட பஞ்சாயத்தில் ஒன்றுமே இல்லை. மக்கள் பாடு அவன் வழியை பார்த்துட்டு போயிட்டே இருக்கான். அந்த ம அந்த மக்களுக்கு ஐந்து ஏக்கர் நிலம் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அவனுக்கு தேவையான குடும்பத்துக்கு தேவையான உணவை சுய சார்பு பொருளாதாரத்தை அவனே உற்பத்தி பண்ணிக்கிறான். அப்புறம் அவன் போய் அடுத்தவங்க கடன் வாங்கணும், அரசாங்கம் போய் கை கட்டி நிற்கணும். நிலம் நிறைய கிடக்குது, பச்சை பசேன்னு இருக்குது, மழை பேஞ்சிட்டே இருக்குது, ஆறு ஓடுது, ஊர் சுற்று தண்ணி கூட வீணாவதில்லை. எங்கே பார்த்தாலும் ஏரி குளம் குட்டை கம்மான்னு நிறைஞ்சி வச்சுருக்கிறான். அப்போது இங்கே அது பூரா அப்படியே எதிராக இருக்குது. தேர்தல் வந்தால் பல ஆயிரம் கோடி செலவு, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா. ஆட்சிக்கு வந்தால் மறுபடி பல ஆயிரம் கோடி செலவு. அப்போ மக்கள் சுரண்டப்படுகிறான். இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், எந்த டேக்ஸும் கிடையாதுங்க. எப்படி அரசு அரசு நடத்துகிறான்னா வெளிநாட்டு அந்நிய செலாவணி, விவசாய பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறோம். முந்திரி, பெப்பரு, டிராகன் பழம், இப்படி நிறைய விவசாய பொருளை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறான், பணம் வருது, டூரிஸ்ட் வர்றான். ஆ இதே போதும். அரசை செலவை செலவை குறைச்சிட்டிங்கன்னா மக்கள்கிட்ட வரி போட வேண்டியதில்லை. வெளிநாட்டு கார் வாங்கணுமா முந்நூறு பர்சன்ட் டேக்ஸ். ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கணுமா வாங்கிக்க, உனக்கு பணம் இருக்கா வாங்கிக்க. எவ்வளோ டேக்ஸு?
முந்நூறு பர்சன்ட்.
முந்நூறு பர்சன்ட். ஐம்பது லட்ச ரூபா காருக்கு ஒன்றரை கோடி ரூபா டேக்ஸ் கட்டணும் வச்சுக்கோ. இப்படியான ஒரு அரசியல் அமைப்பு இங்கு உருவாக்கப்பட வேண்டும். இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன பண்ணுறான்? ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு அடிமை அரசை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய திட்டம். வட இந்தியாவிலெல்லாம் ஒத்துக்கிறான், கேத்துக்கு பேசுறதுக்கு ஆளே இல்லை, தொழிற்சங்கம் கிடையாது, கம்யூனிஸ்ட் கிடையாது, அடிமையாக இருக்கான். அந்த அடிமை சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்காகத்தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரே நாடு ஒரே சட்டம், நாடாளுமன்ற தொகுதியை குறைப்பது எல்லாமே ஆர்எஸ்எஸ்னுடைய சதி திட்டம் தான். இந்த தொகுதி வரையறைய ஆர்எஸ்எஸ் நாக்பூர்னு சொல்கிறோம், மோடி செய்கிறார்.
ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ லாஸ்ட்டாக நடந்த லோக்சபா எலெக்ஷனில் மெஜாரிட்டி இல்லாததுனால இந்த மாதிரியான திட்டங்களை கையாளுறாங்களா அவங்க?
அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரத்துக்கு வர ஆர்எஸ்எஸ் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் பார்ப்பனர்கள். அது அதுதான் இந்த சிஸ்டத்தினுடைய பேசிக்கு.
சார். அப்போ எப்படி இருந்தாலுமே இருபத்தொம்போதுல தானே சார் அடுத்த எலெக்ஷன் வர வரப்போகுது. அதுக்கு ஓ அதுக்காக தான் இப்போத்துலேருந்தே இந்த மாதிரி இதில் இன்வால்வ் ஆகிறாங்க.
சர்ச்சை வராமல் போயிருமில்ல. நீங்கள் ஒரு ஒரு விஷயத்த ஆ இது பழசாக போயிருமில்ல.
ஓ, நெருக்கத்தில் போய் பண்ணால் சர்ச்சை வரும். ஓகே,
மக்கள் எப்பவுமே ஒரு விஷயம் பேசி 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 பழசாகிட்டிங்கன்னா ஈஸியாக நிறைவேற்றிடலாம். இதுதான் ஆர்எஸ்எஸோட டாக்டிஸ். நீங்கள் இப்போது ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதுன்னா, இந்தியா முழுக்க ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே கல்வி, ஒரே உணவு, ஒரே மொழி எல்லாம் ஒன்றாக்கிடலாம். அடிமையாக போயிடுவோம் இந்த மக்கள். இந்த மக்களை அடிமையாக்கப்பட்டு விடுவார்கள்.
அடிமையாக போய்
அடிமைகளுக்கு எதுக்கு உணர்ச்சி? இதுதான் இந்த நாடாளுமன்ற புதிய வரையறை. தெ தென்னிந்தியாவில் குரல் பூரா தென்னிந்தியாவில தான் வருது. கேரளாவிலேருந்து வருது, இல்லை தமிழ்நாட்டிலேருந்து வருது, ஆந்திராவிலேருந்து வருது, கர்நாடகாவிலேருந்து வருது. இந்த குரல் வராமல் பண்ணிட்டா இந்தியா ஒட்டுமொத்தமாக இந்தி பேசுகிற மாநிலமாக போயிடும். இந்தி இந்தி பேசுகிற நாடாளுமன்ற உறுப்பினர் வந்துடுவான், இந்தி பேசுகிற அதிகாரி அதிகாரமன்றத்துக்கு வந்துடுவான். அப்போ இந்த எதிர்ப்பு என்பதை நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பே இருக்காது. ரெண்டு பேர் கத்துவான், இரநூறு பேர் எதிராக இருப்பான். எது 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 மெஜாரிட்டியாக இருக்கும்?
எதிராக இருக்கு
ஆ அதுதான் இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம். அதை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இந்த தொகுதி வரையறை. தொகுதி குறைச்சிட்டா my minority ஆயிடுவான்.
மைனாரிட்டியா. நமக்கு இவங்க வந்தாலும் பிரச்சனை இல்லை, வராட்டியும் பிரச்சனை இல்லை.
ஆ அதுதான்.
சார், இதில் காங்கிரஸோட நிலைப்பாடு என்னவா சார் இருக்கு?
இல்லை, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பிஜேபியை எதிர்க்க முடியாமல் பலவீனமாக கிடக்கு.
ஏன் சார், எதனால இன்னைக்கு அவங்க ஒரு கூட்டணி கவர்மெண்ட்டை தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்களும் என்ன ப்ரீவியஸாக இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக ஜெயிச்சு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் தயங்குறாங்க?
இல்லை, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பல மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி காணாமையே போயிடுச்சு.
ஓகே,
அதனால் மை மெஜாரிட்டியாக ஒரு ஒரு கருத்தை வச்சு நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற முடியாது. ஒரு பெரிய விவாதத்தை கூட எழுப்ப முடியாது. ஏன்னா காங்கிரஸ் வந்து ஒரு நெல்லிக்காய் மூட்டையை போல் இப்போ மாட்டிக்கிச்சு. ராகுல் காந்தியுடைய தலைமைக்கு பல மூத்த தலைவர்கள் ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. அப்போ ராகுல் காந்தி ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியாது. அவங்க அம்மாவுக்கு இப்போ உடல்நிலை சரியில்லை, அந்த அம்மா ஓய்வு. பிரியங்காவை அரசியலை பூத்துறாங்க. பிரியங்காவுக்கு மூத்த தலைவர்கள்லாம் கட்டுப்பட மாட்டாங்க. ராகுலுக்கே கட்டுப்படாத பிரியங்கா புது வரவு. அப்போ இப்படி ஒரு ஒரு குழப்பமான நிலையில் காங்கிரஸ் நகர்ந்து கொண்டிருக்கு. எப்போ இவங்க மிருக பலமாக இருக்கக்கூடிய, யானை பலமாக இருக்கக்கூடிய பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒரு திட்டமோ ஒரு செயல் வடிவமோ ஒரு அஜெண்டாவோ எதுவுமே இல்லை காங்கிரஸில். அப்படி காங்கிரஸ் எப்படி எதுக்கும்? காங்கிரஸ் பலவீனமாக இருப்பதா பிஜேபிக்கு பலம். காங்கிரஸ் சட்டமே இல்லை, காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுடைய பலத்தில் தான் இருக்குது.
இந்தியா கூட்டணி.
ஆ
ஆனால் இன்னைக்கு இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருக்குது
நாற்பது சீட்டு பாண்டிச்சேரி உட்பட நாற்பது சீட்டு இல்லைன்னா இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணியே இல்லாமல் போயிருக்கு.
சார். இப்போ நம்ம போன இன்டர்வியூவில் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அதாவது எடப்பாடி அவர்கள் ஏன் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் கூட்டணி இல்லைன்னு சொல்லலாம் சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லக்கூடாது, ஏன் சொல்லாமல் போனார் அப்படின்றத கேள்வி. ஆனால் இன்னைக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டம்ன்றது பிஜேபி அரசை கண்டித்து தான் நடக்குது. ஆனால் இதில் வந்து ஏடிஎம்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவங்களோட நிலைப்பாடு எதிராக தானே இருக்குது, பிஜேபிக்கு எதிராக தானே இருக்குது.
அதுதான் எடப்பாடியுடைய ஸ்டாண்டு.
அதுதான் ஓகே.
அவரே அவர் அவருடைய வாக்கு வங்கி பூரா முஸ்லீமை நோக்கி தான் இருக்குது. முஸ்லீம், கிறித்துவர், தலித் இன்டலெக்சுவல் நோக்கி தான் இருக்குது. இதுதான் திமுகவை ஜெயிக்க வைக்குது. திமுக இருக்கிற இருபது சதவீத வாக்கு என்கிட்டையும் இருக்குது. ஆனால் இந்த இருபது சதவீதம் போனால் நாற்பதாயிருது. அந்த நாற்பதில் பத்தை பிடுங்கணும், தன்னுடைய பத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். ஜெயலலிதா இருபத்தி சாரி பதினொன்றில் பத்து சதவீதம் விஜயகாந்த் விலைக்கு வாங்குச்சு. அதே போல் விஜயை அன்னைக்கு விஜயகாந்த், இன்னைக்கு விஜய் விலைக்கு வாங்கினா ஆட்சிக்கு போயிடலாம், அதிகாரத்துக்கு போயிடலாம்.
விஜய் அப்போ எதிர்கட்சி தலைவராகவே யார் வருவார்?
யார் எதிர்கட்சி தலைவராக?
எதிர்கட்சி தலைவராக யார் வருவார்? இந்த வாட்டி யார் வருவார்ன்றீங்க?
விஜயகாந்த் வந்ததை போல் விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விஜய் வர வாய்ப்பு இருக்கு. ஓகேங்க சார். சார் இன்னொரு கொஸ்டின் சார். சார் இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் தொடர் இருக்குல்ல சார், இப்போ ஒரு சில கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா இன்னும் அதுக்கான இப்போ அமித்ஷா வந்து தென்னிந்தியாவில் மக்களவை தொகுதிகளில் இருக்கக்கூடிய சீட்ஸுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராதுன்றதை பதிவு பண்ணிட்டாரு. இருந்தும் திமுக இந்த கூட்டம் இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு காரணம் என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பூசி மழுக தான் நடத்துறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் நம்மளால பார்க்க முடியுதுல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதாவது திமுகவுடைய பலமே பிஜேபி எதிர்ப்பு தான், வேறு எந்த அரசியலும் இல்லை.
எதிர்ப்பு தான். ஓகே.
திமுக பலவீனமான அரசு தான். இங்கே இருக்கிற பிரச்சனையை எதுவும் பார்ப்பதில் உண்மைதான், நூற்றுக்கு நூறு உண்மைதான். திமுக வந்து ஒரே விஷயம், பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், நானும் ரவுடி நானும் ரவுடி வடிவேலுக்கு அதுதான். அப்போ அவர்களுக்கு பிஜேபியை எதிர்த்து கொண்டே இருப்பதின் மூலம்தான் தன்னை தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஜெயலலிதா அரசியல் என்ன? கருணாநிதி ஒழிக்கணும், திமுக ஒழிக்கணும், கருணாநிதி ஒழிக்கணும்.
கடுமையான திமுக எதிர்ப்பு.
ஆ வேற கொள்கை கூ கூ கூப்பாடல் எல்லாம் கொள்ளாதடி கொள்ளையடிக்கிறதா. சசிகலா ஒரு பக்கம் கொள்ளை, ஜெயலலிதா ஒரு பக்கம் கொள்ளை, ஓபிஎஸ் ஒரு பக்கம் கொள்ளை, எடப்பாடி ஒரு பக்கம் கொள்ளை, எல்லாம் கொள்ளை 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 தான். கொள்கை அல்ல, கொள்ளை. திமுக வந்துடும், திமுக எதிர்க்கணும், திமுக பிஜேபி எதிர்க்கணும். இதுதான் திராவிட இயக்கங்களுடைய கொள்கை.
சார் நிறைய விஷயங்களோட ஷேர் பண்ணிங்க சார். நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
அப்ளை பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்பிக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.